அன்னபூரணியினுடைய சிறப்புகளை பற்றி. பொதுவா உணவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே முக்கியமான ஒண்ணு இல்ல. அந்த உணவை நமக்கு அருளக்கூடியதற்கு ஒரு தேவி உண்டு அப்படின்னா அது அன்னபூரணி. உலக உயிர்கள் அனைத்தினுடைய ஜீவாதாரமாக விளங்கக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சாப்பாடுதான். அன்னபூர்ணியை வணங்கிட்டு அடுப்பை பத்த வச்சீங்கன்னா அன்னக்குறை அப்படிங்கறது அந்த வீட்டுல இருக்காது. சமைக்கப்படுகின்ற உணவுகளும் ஔஷதமாக அமிர்தமாக மாறும் தன்மையை அங்கு உண்டாக்கும். அடுத்ததா சமையலறையில மிக முக்கியமா இருக்க வேண்டியது மஞ்சள். மஞ்சள் குறையவே கூடாது. அது தூளா இருந்தாலும் கிழங்கா இருந்தாலும் நிறைய மஞ்சள் எப்பவுமே சமையல் அறையில வச்சுக்கிட்டே இருக்கணும். இது மங்களகரமானது. அடுத்து சமையல் அறையில இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் உப்பு. கல்லுப்பா இருக்கலாம், தூளுப்பா இருக்கலாம், இந்துப்பா இருக்கலாம், இமாலயன் உப்பா இருக்கலாம், என்ன உப்பா வேணா இருக்கலாம். ஆனா உப்பு நிறைய இருக்கணும். சில பேர் உப்பை போட்டு சொரண்டி கையை விட்டு இப்படி இப்படி ஏதோ தடவி தடவி எடுக்கிற மாதிரி உப்பு வச்சுக்க கூடாது. நிறைய உப்பு வச்சுக்கணும். ஏன்னா உப்பு மகாலட்சுமிக்கு சமமானது. அதனால நிறைந்த உப்பு வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நீங்க பாத்தீங்கன்னா நிறை குடம் தண்ணீர் கண்டிப்பான முறையில இருக்கணும். முந்தியெல்லாம் அடுப்படிக்கு போனீங்கன்னா பானை, தவளை, அண்டா, குடம்னு வரிசையா வச்சிருப்போம். இப்ப எல்லாம் போயிடுச்சு. அதனால ஒரு சின்ன சொம்புலையாவது ஒரு சிறிய குடமாவது வச்சுக்கிட்டு கண்டிப்பான முறையில நிறை குடமாக அடுப்படியில நீங்க தண்ணி அப்படிங்கறது வச்சிருக்கணும்.